நீங்க கொஞ்சம் கசப்பு எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னாவே இந்த ப்ராப்ளம் சரியாயிரும். சரியா? யூரின் வந்து நம்மளுக்கு அடிக்கடி நம்மளுக்கு போகுது அப்படின்னா சுகர் அதிகமாகறதுனாலதான் யூரின் போகுது. லாஸ்ட் டைம் HbA1c 7.2ன்னு சொன்னீங்க இல்லையா? இன்னும் ஒரு மாசம் 2 மாசம் இந்த கம்ப்ளைண்ட்ஸை சரியா நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாம அப்படியே வச்சுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா HbA1c 8க்கு போகும், 9க்கு போகும், 10க்கு போகும், அது மாதிரி இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். சரியா? அதை வந்து நம்மளுக்கு கரெக்டா கண்டுபிடிக்கிறது என்னன்னா யூரின் அதிகமா நம்மளுக்கு அவுட்புட் போறது. யூரின் அதிகமா அவுட்புட் போக ஆரம்பிச்சது அப்படின்னா பிளட்ல வந்து சுகர் லெவல் அதிகமாகுதுன்னு அர்த்தம். ஏன் யூரின் அதிகமா போகுது அப்படின்னா அந்த தேவையில்லாத குளுக்கோஸை ஃபுல்லா நம்மளுக்கு வெளியேற்றுறதுக்காக தான் யூரின் அதிகமா போகுது. சோ இந்த டயத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நிலவேம்பு இருக்கு பாத்தீங்களா, நிலவேம்பு இல்லாட்டி மலவேம்பு, ஏதோ ஒரு இலைய வந்து நல்லா நிழல்ல உலர்த்தி காய வச்சு நல்லா பவுடர் மாதிரி பண்ணி வச்சுட்டு அதை கஷாயம் மாதிரியும் சாப்பிடலாம். நல்லா ஃபைன் பவுடரா பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மலவேம்பை வந்து தண்ணியில வந்து மிக்ஸ் பண்ணி நீங்க சும்மா நார்மலா பொடி வந்து தண்ணியில மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவீங்களா, அது மாதிரி ஹாட் வாட்டர்ல கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணியில மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுக்கலாம். நிலவேம்பை வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு டைஜஷன் ஆகிறதுக்கு லேட் ஆகுறதுனால நம்ம அது கூட வந்து அதை வந்து நம்ம கொதிக்க வச்சு நல்லா கொதி நீரா நல்லா கொதிக்க வச்சு அதை கஷாயத்தை நல்லா வடிகட்டி நம்ம வந்து எடுத்துட்டு வரலாம். சில சில இடத்துல நிலவேம்பு பாத்தீங்க அப்படின்னா குச்சி குச்சியா குச்சி குச்சியா இருக்கும். நம்மளுக்கு வந்து அது டைஜஷன் ஆகிறதுக்கு நம்மளுக்கு அந்த ஃபைபர் எல்லாமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால அதை கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க. நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் நிலவேம்பு பொடியை எடுத்து பாத்திரத்துல போட்டு தண்ணி 8 டம்ளர் தண்ணி ஊத்தி நல்லா காய்ச்சி அந்த 8 டம்ளர் தண்ணியும் நம்மளுக்கு நல்லா வத்தி அது கடைசியில நம்மளுக்கு வந்து ஒரு டம்ளர்ல நல்லா அரை டம்ளரா ஒரு 30ல இருந்து 50 ml வரைக்கும் வர அளவுக்கு நல்லா சுண்டை வத்தி காய்ச்சிக்கணும். அதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்து குடிச்சிட்டு வரப்போ நைட்டுக்கு ஒரு நாள் நீங்க குடிச்சீங்க அப்படின்னாவே நைட்டுக்கு அதிகமா யூரின் போறது அதெல்லாமே நம்மளுக்கு ஒரு நாள் 2 நாள்லயே நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிரும். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா யூரின் அவுட்புட் வந்து கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி எங்களோட ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல இந்த மாதிரி சுகருக்காக நல்ல மூலிகை மருந்துகள் இருக்கு, நல்ல டானிக்ஸ் இருக்கு, டயபெட்டிக் பவுடர்ஸ் இருக்கு, ஸோ டேப்லெட்ஸ் எல்லாமே இருக்கு. அதை தொடர்ந்து நீங்க எடுக்கிறப்போ உங்களுக்கு HbA1c level கண்டிப்பா உங்களுக்கு நார்மல் பண்ணி கொடுத்துருவோம். நீங்களே வந்து உங்களுடைய ரிப்போர்ட்ஸ் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 3 months average level, fasting, post prandial 1 month medicine எடுத்ததுக்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து 3-4 மந்த்ஸ் ரெகுலரா மருந்து எடுத்தீங்க அப்படின்னா HbA1c உங்களுக்கு நல்லா நார்மலுக்கு வந்துடும். 5, 4.8, 5 அந்த மாதிரி லெவல்ஸ்க்கு வந்துடும். அப்படியே நீங்க வந்து மாத்திரைகள் ஏதாவது எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்படியே வந்து குறைச்சிடலாம், குறைச்சு அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai 600032.